பண்டிகை காலங்கள் எல்லாம் நெருங்கியாச்சு. நம்ம எல்லாருமே நமக்கு பிடிச்ச பொருட்களை ஆன்லைன்ல நிறைய ஆர்டர் பண்ண ஆரம்பிப்போம். அது ட்ரெஸ்ஸஸ்ல ஆரம்பிச்சு வீட்டை டெக்கரேட் பண்றதுக்கான பொருட்களா இருக்கட்டும், இல்ல நம்ம வீட்டுல ஸ்வீட்ஸ் பண்றதுக்கு நிறைய பலகாரங்கள் சமைக்கிறதுக்கா இருக்கட்டும், இந்த மாதிரி நமக்கு தேவையான எல்லா பொருட்களையும் நம்ம ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்குற பழக்கம் இருக்கும். இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான காலகட்டத்துல ஆன்லைன் இ காமர்ஸ் நிறுவனங்கள் எல்லாமே அதிகமா ஆஃபர்ஸும் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஆஃபர்ஸ் எல்லாம் அதிகமா இருக்கிறதுனால நமக்கு தேவை இருக்கோ இல்லையோ நம்ம பார்த்து வச்சிருந்த பொருட்கள் எல்லாமே ஆஃபர்ல கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஆர்டர் பண்ணுவோம். அப்படி வரும் காலங்கள்ல மக்கள் அதிகமான அளவுல இந்த இ காமர்ஸ் நிறுவனங்கள்ல ஸ்பெண்ட் பண்ண போறாங்க, பர்ச்சேஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறதுக்காகவே flipkart நிறுவனம் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ஜாப்ஸை கிரியேட் பண்ண போறதா அறிவிச்சிருக்காங்க. இது எல்லாமே சீசனல் ஜாப் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த ஃபெஸ்டிவ் காலகட்டத்துக்கு மட்டும்தான் இந்த ஜாப் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் இந்த காலகட்டத்துக்காகவே எக்ஸ்க்ளூசிவா உருவாக்குற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அப்படி என்னென்ன ஏரியாஸ்ல எல்லாம் இவங்க ஜாப் உருவாக்க போறாங்க, யாருக்கெல்லாம் இது பயனுள்ளதா இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். flipkart நிறுவனம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்தியாவோட ஒரு முக்கியமான இ காமர்ஸ் நிறுவனமா flipkart தொடர்ந்து இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஃபெஸ்டிவ் சீசன்ஸ் வர்றதுனால அடுத்தடுத்து அதிகமான அளவுல ஆஃபர்ஸ் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இது flipkart நிறுவனம் மட்டும் இல்ல, எல்லா இ காமர்ஸ் பிளாட்ஃபார்மும் அடுத்தடுத்து ஆஃபர்ஸ் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது மக்கள் இதுல அதிகமா பர்ச்சேஸும் பண்ணுவாங்க. இதை மீட் அவுட் பண்ணணும்னா இந்த நிறுவனங்களுக்கு எல்லாம் இன்னும் அதிகமான அளவுல மேன் பவர் தேவைப்படும். சோ அதனாலதான் நாங்க புதுசா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ஜாப்ஸை கிரியேட் பண்ண போறோம் அப்படின்னு flipkart தரப்புல இருந்து அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஜாப்ஸ் எதுல எல்லாம் இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகப்படியா அவங்களோட லாஜிஸ்டிக்ஸ்ல, அவங்களோட டெலிவரி ஹப்ஸ்ல, அவங்க அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமா அவங்களோட டெலிவரி பார்ட்னர்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் எக்ஸ்பேண்ட் பண்ண போறதா தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான கேட்டகரிஸ்ல தான் அதிகமான பேரை இன்னும் ரெக்ரூட் பண்ண போறதாவும் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா இந்தியா முழுக்க டயர் டூ டயர் த்ரீ சிட்டிஸ்ல இன்னும் அறுநூத்தி ஐம்பது புதிய டெலிவரி ஹப்ஸ் வந்து ஓபன் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே இந்த ஃபெஸ்டிவ் சீசனுக்காக மட்டும்தான், கிட்டத்தட்ட டெம்பரவரியான்னு கூட நம்ம வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க இருபத்தெட்டு மாநிலங்கள்ல அவங்களோட டெக்னாலஜி டீமையும் எக்ஸ்பேண்ட் பண்ண இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பயன்படுத்தி தங்களோட நிறுவனத்தை இன்னும் அதிகமான அளவுல ஸ்கேல் பண்ண இருக்கிறதா flipkart தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம சொன்ன மாதிரி அடுத்தடுத்து விழா காலங்கள் வரப்போது எல்லாரும் நிறைய காசு செலவு பண்ணுவாங்க, அதனால இவங்க அதிகமான ஆட்களை சேர்த்துக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் தானே அப்படின்னு இருக்கும். ஆனா முக்கியமா flipkart என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க கிரியேட் பண்ற இந்த ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் வேலை வாய்ப்புகள்ல பத்து சதவீதம் பெண்களுக்கு ஒதுக்குறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாற்றுத்திறனாளிகளுக்கும் நாங்க முன்னுரிமை கொடுக்குறோம், அவங்களுக்கும் சேர்த்த மாதிரி இன்க்ளூசிவான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்க கிரியேட் பண்ண போறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதுதான் பலரோட கவனத்தையும் ஈர்த்திருக்கு. ஏற்கனவே அமேசான் நிறுவனம் ஒரு ஒன்றரை லட்சம் பேரை நாங்க ரெக்ரூட் பண்ண இருக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. அதுவும் இந்த மாதிரி சீசனல் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அமேசான் சென்டர்ஸ்ல, அதாவது நெட்வொர்க் ஃபுல்ஃபில்மெண்ட் சென்டர்ஸ்ல, அமேசான் டெலிவரி ஹப்ஸ்ல இந்த மாதிரியான ஏரியாக்களை நாங்க ரெக்ரூட் பண்ண இருக்கிறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இன்னொரு பக்கம் flipkart வந்து இன்னும் ஒரு சில கேட்டகரி லாஜிஸ்டிக்ஸ், டெலிவரி பார்ட்னர்ஸ் இந்த மாதிரி ஒரு சில கேட்டகரி ஆட் பண்ணி அதுலயும் சேர்த்து நாங்க ரெக்ரூட் பண்ண இருக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சோ நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த ஃபெஸ்டிவ் சீசனுக்காக ரெடியாகும், அடுத்தடுத்து வர்ற பண்டிகைகள்ல தீபாவளிக்கு ட்ரெஸ் வாங்கணும், இல்ல கேட்ஜெட்ஸ் ஏதாவது பிளான் பண்ணியிருந்தா அது வாங்கணும் அப்படின்னு நிறைய ஆசைகள் வச்சிருப்போம். இன்னொரு பக்கம் இந்த மாதிரி நிறுவனங்கள் அவங்களோட டீமை டெவலப் பண்றது, அவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் அதிகமான ஆட்கள் தேவை இருப்பாங்க, எந்தெந்த இடத்துல இருந்து அவங்களுக்கு ஆர்டர்ஸ் வரும் அப்படின்னு இதை எல்லாத்தையும் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் இந்த ஃபெஸ்டிவ் சீசனுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க.